எனக்கு வந்து தாயாடுகளை வளர்த்து அதுலேருந்து குற்றி ஈண்டு அதை விற்கிற அளவுக்கு எனக்கு பொறுமையே கிடையாது.
ஓ
ஸோ நான் வாங்கும்போதே ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு ஆட்டை தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நான் அதை வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வளர்த்து அதை தான் நான் சேல் பண்ணுவேன்.
ஓ ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம்னா அது எவ்வளோ மா எவ்வளோ மாத குட்டியாக இருக்கும்?
ஒரு எப்படியா இருந்தாலும் ஆறு மாத குட்டிகளுக்கு மேலே. நீங்கள் குழந்தைய வளர்க்குறதுக்கும் பையனை வளர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்முடைய கான்செப்ட் வந்து பையனை வளர்க்குற மாதிரி தான் அது. ஸோ அது எப்படி எளிமையோ அதே மாதிரி ஒரு ஆறு ஏழு மாத ஆட்டு குட்டிகளை வாங்கிட்டு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ குறையாம உள்ள ஆடுகளை வாங்கிட்டு வந்து அதை வந்து அடுத்த ஆறு மாசத்துல நல்லா உடல் எடை எடை ஏற்றி அதை அப்படியே சேல் பண்ணுறது நம்முடைய கான்செப்ட். தாயாடுகள் வளர்த்து விற்கிறது நம்முடைய கான்செப்ட் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இங்கே நேரம் கிடையாது. நம்ம சேலையே வந்து மூணு டைப்பாக பிரிச்சாச்சு. தீபாவளி சேலு, பொங்கல் சேலு, ஆடி மாதம் சேலு. ஸோ இந்த மூணு முறை தான் நம்ம வந்து அதிகபட்சமாகவே சேல் பண்ணுறது.
மூணு முறை தான் சேல் பண்ணுவீங்க.